Welcome to ஸ்ரீ துரை சிங் ரியல் எஸ்டேட். என்றும் உங்கள் பிரியமானவனே. இப்போ நாம் பார்க்குற ப்ராப்பர்ட்டி பார்த்திங்கன்னா ஒரு 1.5 ஏக்கர் சேலுக்கு வந்திருக்குதுங்க. சின்ன பட்ஜெட்டில் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, அவங்களுக்கோசரம் தான் இந்த வீடியோ போடுறேனுங்க. நல்ல அருமையான ஃபீல்டுங்க இது. இதோடைய ப்ரைஸ் பார்த்திங்கன்னா மொத்தமாக உங்களுக்கு வந்து 60 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. பேச்சுவார்த்தைக்கு உட்பட்ட பூமி தானுங்க இது. அந்த 1.5 ஏக்கரு நல்ல சூப்பர் ப்ராப்பர்ட்டிங்க இது. நல்லா சுற்றியுமே பாருங்க, பூரா தென்னை தானுங்க. முன்ன இந்த பூமிக்கு முன்னாடி கட் ரோடு பேசுங்க. பைபாஸ்லேருந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 கிலோமீட்டருக்குள்ளே இந்த பூமிக்கு வந்துடலாமுங்க. நல்லா சூப்பராக இருக்குங்க. திருமூர்த்தி மலை பாசனம் பாயுங்க. ஈபி கிணறு இதெல்லாம் எதுவும் இல்லைங்க இந்த பூமிக்கு. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க சின்ன பட்ஜெட்டில் பூமி எதை சொல்லு தோரசுங்கன்னு, அவங்களுக்கு தான் இந்த வீடியோ போடுறேங்க. இந்த பூமி நேரில் பார்க்கணும்னா நம்ம செல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். 94 42 76 58 78. நன்றி, வணக்கம்.